திருவள்ளூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள குறிப்பிட்ட புதிய காலி பணியிடங்களுக்கான ரேடியோகிராஃபர் ஆய்வக நுட்புணர் நிலை இரண்டு மற்றும் விவர தொகுப்பாளர் பணிக்கு ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு தகுதியானவர்கள் டிசம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காரு. திருவள்ளூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குனர் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த புதிய காலி பணியிடங்கள் தற்காலிக மதிப்பூதியத்தில் நிரப்புறாங்க. ரேடியோகிராஃபர், ஆய்வக நுட்பனர், விவர தொகுப்பாளர் இந்த பணிக்கு தான் வந்து தற்போது ஆட்களை தேர்வு செய்கிறாங்க. தேர்வு செய்யப்படும் நபர்களுக்கு மாதத்திற்கு தொகுப்பூதியமாக பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வழங்கப்படுது. இந்த வேலைக்கு விண்ணப்பத்துடன் புகைப்படம், இருப்பிட சான்றிதழ், விண்ணப்பிக்கும் பதவிக்கான கல்வி சான்றிதழ் மற்றும் நகல்கள், சுய சான்றொப்பமிட்ட சான்றுகள் மற்றும் பணியில் சேருவதற்கான சுய ஒப்புதல் கடிதம் வந்து வழங்கணும். முன் அனுபவம் ஏதேனும் இருந்தால் அதற்கான சான்று வழங்கணும். இணை இயக்குனர் நலப்பணிகள் அலுவலகம், ஜேஎன் சாலை, Tiruvallur six zero two zero zero one என்ற முகவரியில் டிசம்பர் ரெண்டாம் தேதிக்குள்ளே அனுப்பணும். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணிங்க. நன்றி.